நிறைய பேருக்கு சித்தம்ங்கிற வார்த்தை பயன்படுத்திட்டோம்னா கவலையாக இருக்குது. ஆமாம், சஜு என்னோட ரெண்டாவது மகன் வந்து ஏதோ ஒரு காரியம் நடக்கும்னு ஜெபிக்க சொன்னான். உடனே ஆண்டவருக்கு சித்தம்னா நடக்கும் அப்படின்னா அவன் போனவன் திரும்பிட்டு என்ன டக்குன்னு சித்தம்னு தூக்கி போட்டீங்க, நடக்கும்னு ஜெபம் பண்ணுங்க அப்படின்னா. ஏதாவது சொல்லுங்க, நடக்கும்னு ஜெபம் பண்ணுங்க, கர்த்தருக்கு சித்தமான நடக்கும்னு சொன்ன உடனே டக்குன்னு பயப்படுறாங்க. பிள்ளைகளும் பயப்படுது, விசுவாசிகளும் பயப்படுறாங்க. ஆமாம், கர்த்தருக்கு சித்தமானால் இது நடக்கும் அப்படின்னு ஏதோ சித்தம்னு உடனே நடக்காதுன்னு நினச்சிக்கிறாங்க. அப்படின்னா சித்தம்ங்கிற வார்த்தை குறித்த மேன்மை உங்களுக்கு தெரியலை. நான் சொல்கிறேன், சித்தத்தை உள்ளே கொண்டு வந்துட்டீங்கன்னா எப்படி நடக்கும்னா நீங்கள் நினைத்ததை விட சிறப்பானதாக நடக்கும்னு அர்த்தம். ஆமாம், இன்னைக்கு நல்லா மனசில் வச்சுக்கோங்க. நீங்கள் ஒன்று நடக்கணும்னு நினைக்கிறீங்க, உங்கள் நினைவை விட கர்த்தருடைய நினைவுகள் உயர்ந்தது. ஆமாம், ஆண்டவரே உம்முடைய சித்தத்தின்படி நடக்கட்டும் அப்படி என்றால், உம்முடைய விருப்பத்தின்படி நடக்கட்டும் என்றால் அப்படின்னா ரொம்ப சிறப்பானதாக நடக்கட்டும், ரொம்ப மேன்மையானதாக நடக்கும் என்று அர்த்தம். எத்தனை பேர் இப்போ சொல்றீங்க, பரலோகத்திலே உம்முடைய சித்தம் செய்யப்படுவது போல இந்த பூமியில எங்களுடைய வாழ்க்கையில, உங்களுடைய வாழ்க்கையில, படிப்பில், வேலையில, அடுத்த 6 மாசத்துல அழகாய் தேவன் சிறப்பாக நீங்கள் நினைத்ததை விட ஆச்சரியமாக அவர் நடத்தி கொடுப்பார். உம்முடைய சித்தம் நிறைவேறுவதாக. ஆமென்.